வாயை மூடிக்கொண்டு விட்டனர். அதை விட கொடுமை, சாதாரண சட்டங்களையே சாக்கு போக்கு கொண்டு
சன்லைட்டு தெரியாதுங்க ஐயா.
ஆ
சன்லைட்டு தெரியாது.
கொஞ்சம் பவர்ஃபுல்லாக வைங்க.
இல்லை இல்லை, யார் இருந்தாலும் இப்போ ஒன்றும் இல்லை. இந்த குறிப்பாக உங்களுக்கு ஒரு ரெண்டு விஷயத்த, இந்த விளைநிலங்களை 250 ஏக்கருக்கு மேலே தமிழ்நாட்டில் எந்த நிலத்தை எடுத்தாலும் இனிமேட்டு கேட்க முடியாதுன்ற ஒரு சட்டம், அவசர சட்டம் 2023 மார்ச்சில் விவாதமின்றி கடுமையான எதிர்ப்பு இல்லாமல் நிறைவேற்றப்பட்டு விட்டது. இந்த சட்டம் அமலாக்கணும். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த சட்டம் அமலாக்கப்படலை. இந்த சட்டம் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அமலாக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டம் வந்தால் இந்த ஏரி இடம், நீர்நிலை புறம்போக்கு, மந்த புறம்போக்கு அல்லது மருத்துவத்துக்கு சொந்தமான இடம், இப்படி கோயிலுக்கு சொந்தமான இடம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஒரு 500 5000 ஏக்கரா வேணும்னாலும் சரி, ஒரு குத்தகை எடுக்கிறதுக்கான ஒரு சட்டம் முன்னுடைய நில ஒருங்கிணைப்பு சட்டம் உண்டு. இதே தமிழ்நாடு முழுவதும் எல்லா விவசாய சங்கங்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணி எதிர்த்து தெரிவிச்சிட்டாங்க. நம்ம இதனால தான் பரந்தூர் விமான நிலையத்தை எடுக்கிறதுக்கு இந்த சட்டம் வந்து அனுமதிக்குது. ஆனால் சாதாரண முன்னாடி போடப்பட்ட சட்டத்தில் அனுமதி கிடையாது. அதனால் இவங்க என்னன்றாங்க, பல வெளிநாட்டு கம்பெனி இடம் எடுத்து கொடுங்கன்றாங்க. இப்போ வெளிநாட்டு கம்பெனிலாம் 100 கம்பெனி வராங்கன்னா 100 5000 ஏக்கரா தேவைப்படும். ஸோ சாலை போடுறதுக்கு நிலம் எடுக்கிறாங்க. புது புது கம்பெனி, இந்த டங்ஸ்டன் கம்பெனிங்க, இந்த சுரங்கத்துக்கு மாதிரி எது எடுத்தாலும் விவசாய நிலங்கள் அடிபட்டு போகுது.
அடிபட்டு
விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்படுது. உங்களுக்கு வேலை தரேன், இவ்வளோ பேர் வேலை கிடைக்கும். இப்போ சிப்காட்டில் வேலை, இந்த செய்யார் சிப்காட்டில் நிலம் எடுத்துக்கொண்டு இளைஞர்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிது.
உணவு என்ன பண்ணுறது அப்புறம்?
இப்படிப்பட்ட பொய்யான காரணங்கள் பூரா சொல்லப்படுது.
அதை பற்றி சிக்கிக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிற்சாலைகள் வந்தால் சுற்றுச்சூழல் பாதிப்பு அதிகமாக இருக்குது.
ஆமாம், விவசாயம் பாதிக்கும்.
விவசாயிகள் வந்து விவசாயிகள் பாதிக்குது, வேலைக்கு வர மாட்டாங்க. அது பஸ் வச்சு ஆள் இட்டு போயிடுறான்.
ஆமாம் ஆமாம்,
அதனால் நம்ம வந்து தொழிற்சாலைகள் நிறைந்த மாநிலமாக மாற்றுவதற்கு சட்டமன்றத்தில் மிகப்பெரிய அதை எடப்பாடி கூட தட்டி கேட்க மாட்டாங்க. சாதாரண ஆளுக்கு இருந்தால் கூட எதிர்கட்சி கூட அதை வலுவாக அடித்து அதை தோற்கடிக்கலான்னு பார்த்தா அதுவும் எடுக்க மாட்டாங்க.
இல்லை,
எல்லா கட்சிகளும் ஒன்றா இருந்து தொழில்துறை முதலாளிகளுக்கு ஆதரவாக இருக்காங்க.
ஆதரவாக.
அதனால் நம்ம வந்து இந்த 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 தீர்மானம், இந்த சட்டத்தை தமிழக அரசாங்கம் வாபஸ் பண்ணணும் அப்படின்ற ஒருமித்த ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றலாம். நிறைவேற்றிட்ட பிறகு ஒரு ஜனவரி மாதம் கையெழுத்து இயக்கம் வாங்கி தமிழக அரசுக்கு அனுப்பலாம். மூணாவது வாட்டி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமோ அல்லது பயணமோ, ஒரு நடைப்பயணம் மாதிரி போனோம்னா, ஒரு பத்திரிகை ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க, நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண தான் நான் போடுவேன்றான்.
அதான்
ஒரு கவனத்தை மீடியாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா இது போல் நாங்கள் தீர்மானம்லாம் இருக்கட்டுங்க, கையெழுத்துக்கெல்லாம் கொடுங்க, நீங்கள் ஒரு 10 பேருக்கு நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்களா, இல்லை சாலை மறியல் பண்ணுவீங்களா, நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா நம்ம மெசேஜ் பண்ணுவோம்.
ஆமாம், நீங்கள்
ஐயா, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சாலை மறியல் மற்றவங்களை துன்புறுத்துறதுலாம் வேணாம்.
இல்லை இல்லை சாலை மறியல் சொல்ல,
ஊர்வலம் போகலாம்,
ஆமாம், ஊர்வலம் அமைதியான முறையில் ஊர்வலம் போகலாம்.
இல்லை இல்லை ஊர்வலம் தான் பயணம். இல்லை இல்லை
நாம் பண்ணுறது வந்து மற்றவங்களை பாதிப்பு இல்லாமல்
பயணம் சொன்னார் கவன ஈர்ப்பு பயணம்.
இல்லை இல்லை நான் சாலை மறியலே சொல்லலை.
பண்ணணும்.
நான் நம்ம அமைதி வழியில் ஒரு கூட்டம் கூட போடலாம். நம்ம பயணமாக போகிறது கிராமந்தோறும் என்ன நோட்டீஸ் போட்டு களைக்கொல்லியும் பூச்சிக்கொல்லிக்கு எதிராக பயணம் போகணும், கிராமந்தோறும் போகணும்.
ம்
நோட்டீஸ் எடுத்து போய் வீடு வீடாக நோட்டீஸ் கொடுத்தோம்.
ம்
அதுபோல் இந்த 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 சட்டத்தை எதிர்த்து, இந்த ஷரத்துக்கெல்லாம் எதிர்த்து, ஆமாம் களைக்கொல்லி கூடாது பூச்சிக்கொல்லி கூடாதுன்ட்டு கிட்டத்தட்ட நான் 2000 நோட்டீஸ் போட்டு கிராம கிராமமாக போனோம்.
களைக்கொல்லி கூடாதுன்னு. அதான் அது
எல்லா ஊரும் போகணும்.
எல்லா ஊரும் போனோம், வீடு வீடாக போய் கொடுத்தோம்.
மெயின் களைக்கொல்லி தான் கேன்சர் வரதே காரணம் தான் டாக்டர்.
ஆமாம், அதெல்லாம் பண்ணோம். அதனால் இந்த சட்டத்தை எதிர்த்து ஜனவரி மாதத்துக்கு பிறகு பொங்கல் கழிச்சு நம்ம ஒரு பெரிய ஒரு 2000 நோட்டீஸ் போட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் நோட்டீஸ் கொடுத்து நம்ம பிரச்சாரத்தை தொடங்கணும்னா அமைதி பயணமாக போகலாம்.
பேனர் போட்டு அமைதி பயணமாக கூட போகலாம். பேனர் கட்டின்னு அப்படியே காமிச்சிட்டே போக வேண்டியது தான்.
அப்படியே போகலாம், அப்படியே போகலாம். 20 பேர் போனால் கூட போதும்.
போதும்.
அப்படியே பயணமாக போயிட்டு பத்திரிக்கையில் போடுவோம்.
ஆமாம், அது போடுவோம், பத்திரிக்கையில் போடுவோம்.
ஒரு பேனர் பிடிச்சிட்டு நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை வாபஸ் வாங்கு, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
வாபஸ் வாங்க. அவ்வளோதான், போதும்.
அமைதி பயணம் அப்படின்ட்டு கோரிக்கை பயணம் அப்படின்னு போயிட்டு போயிடலாம்.
அவ்வளோ. அவ்வளோ.
இப்போ நம்ம வந்து இந்த சட்டத்தை தமிழக அரசாங்கம் வாபஸ் பண்ணணும் அப்படின்ட்டு தீர்மானம் நிறைவேற்றிடுவோம். அதில் ஒரு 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 சேர கை தூக்கி நம்ம ஃபோட்டோ ஒன்று எடுத்து கார்த்திகேயன் நம்ம கையை தூக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து எப்படி எதிர்த்து அதை
எப்போ அதான் அப்புறம் எடுக்கலாம், இது பேசி முடியுங்க.
முடிச்சு அதான் முடிச்சுட்டு நம்ம தீர்மானம் நிறைவேற்றிட்டு ஜனவரிக்கு பிறகு பொங்கல் வரைக்கும் நமக்கு டைட் வாலாக இருக்குது. அதுக்கு பிறகு இப்போது என்னென்னா இந்த தீர்மானம் நிறைவேற்றிட்டு கையெழுத்து ஃபார்ம் கொடுக்குறோம். உங்கள் ஊரில் ஒரு 100 100 பேர் கையெழுத்து வாங்குங்க. அந்த சட்டத்தை பற்றியான ஒரு சின்ன ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறோம். அதை எடுத்து எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கி நம்ம தமிழக அரசுக்கு அனுப்பலாம். ஆத்மா இயக்கம் என்பது ஜனவரிக்கு பிறகு பண்ணலாம். இதுதான் முக்கியமான.
ஐயா, நம்ம தமிழக அரசுக்கும் நம்ம மாவட்டத்துக்கும் எல்லாத்துக்கும் அனுப்பலாம். ஒரு இடம்.
முன்ன மரபணு கழிவுக்கு எதிராக நானும் அவர் மீனா சுந்தரம் கமலநாதன் ஒரு 4 பேர் சேர்ந்து 600 பேர் 1000 பேர் கையெழுத்து வாங்கி கலெக்டர் எடுத்து போய் கொடுத்தோம். நாங்கள் 6 பேர் ரெஃபரன்ஸ் பண்ணி என்னங்கண்ணா இது போல் மரபணு கடுகு அனுமதிக்கிறாங்க, இது எதிர்ப்பு தெரிவித்து கையெழுத்து வாங்கணும். ஒரு நோட்டு வச்சுன்னு காந்தி நகர் காந்தி சிலையாண்ட திருவண்ணாமலை கையெழுத்து வாங்கணும். ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டும் கையெழுத்து வாங்கணும். நிறைய ஆதரவு தெரிவித்தாங்க. அதனால் மரபணு கடுக்கு வராதுக்கு நாமளும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். அதனால் இந்த சட்டத்துக்கு எதிர்த்தோம். நம்ம விவசாய சங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, தப்பாக சொல்ல, ஒரு ஆர்ப்பாட்டம் முடிச்சு அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாங்க.
ம்
ஆனால் இது ரொம்ப ஆபத்தான சட்டம். இது நமக்கு வந்து விளைநிலங்களை அப்புறப்படுத்துறது, விவசாயிகளை அப்புறப்படுத்துறது ஒரு ஆபத்தான போக்கு. நீங்கள் விளைநிலம் விற்கவும் கூடாது.
ம்
ரியல் எஸ்டேட்டாக மாறுறது ரொம்ப அபாயகரமான விஷயமாக இருக்கும். நீங்கள் வந்து மிகப்பெரிய விஷயம் வந்து இப்போ மாடு இங்கே வர வழியில் நீங்கள் பார்த்துக்கீங்க, கல்லுன்னு இருப்பாங்கல்ல, அந்த இடத்துல நல்ல விவசாயம் பண்ணியிருந்தாங்க.
ம்
அது சென்று அது 5 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்காங்க.
மென போட்டு மென போட்டு
அந்த வர வழியில் ஆமாம் மேலே போட்டு கொடுத்து 5 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அங்கே வேளாண்மை செஞ்சு அங்கே மாடு கட்டியிருந்து, சின்ன ஒரு விஷயந்தான், அங்கே மாடு கட்டியிருந்தாங்க ஒரு 5-6 மாடு. இப்போ பிளாட் போட்டது மாட்டை ஓட்ட சொல்லிட்டாங்க.
அந்தாண்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா பாயெல்லாம் பின்னாடி இடம் பிடிச்சிருந்தாங்க. அவன் வந்து பிளாட்டுக்காரன், இந்த பாரு இந்த இடம் வருது சுத்தமாக காலி பண்ணுங்க அச்சுறுத்தலாமா வருது. அந்த 5 கோடி கொடுத்து வாங்கினவுடைய பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு ரவுடிசம் இருக்குது. நீங்கள் ஃப்ளாட்டுனா ஃப்ளாட் மட்டும் வரதில்லை, ரவுடிசம், அரசியல்வாதி, அதுக்கு முன்னாடி தாதாக்களுடைய. இப்போ அந்த தெரு ஒட்டி கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கான். அந்த ஊர் ரோடு இல்லையா, அது இடத்த பிடிச்சி போட்டிருக்கான். அது கேட்கலான்னு பார்த்து நாங்கள் கிராம சபையிலனா அதுக்கு பின்னாடி 4-5 பேர், ஏன்பா இந்த ஊர் பிரச்சனை வந்தால் நீங்கள் தானே கேட்பீங்க, இல்லைண்ணா அது ரோடு தள்ளி போட்டுருக்காங்க, கரெக்டாக தானே போட்டுருக்காங்கன்றான் ஊருக்காரனே.
சும்மா அதெல்லாம் ஏமாத்து.
புரியுதுங்களா?
அதானே
அதை பிரச்சனை பண்ணால் நம்மளுக்கு இங்கே பிரச்சனை வரும்ன்ட்டு
எங்க ஊர்லயே ஒரு அனுபவம்.
அவன் ஒதுங்கி விட்றான்.
ஒதுங்கி போயிடுறாங்க. நான் பிரச்சனை பண்ணணும்னு சொன்னால் துவக்கி கிராம சபையில் பேசினா அந்த ஊருக்காரங்களா 5 பேரும் இல்லை இல்லை நான் கரெக்டாக இருக்குதுண்ணா ரோடு பாதி இன்னும் கூட தள்ளி வரணும்ண்ணா அப்படின்றான். எது பிளாட்டு தள்ளி போ அவனே விட்டு போட்டுக்கிறான் அப்படின்றான்.
எங்க ஊர்லயே அப்படிதான் பண்ணேன்.
இங்கே.
மடு புறம்போக்குல பக்கத்துல.
அதெல்லாம்